இன்றைய தலைப்புச் செய்திகள். உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு, இலங்கைக்கு கிடைத்த இடம். கருப்பு ஜூலை கொடூரம், கனடா பிரதமர் வெளியிட்ட பதிவு. தேசபந்து தென்னகோன் தொடர்பில் அமைச்சரவை கூட்டத்தில் விசேட தீர்மானம். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள். செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல், அரசாங்கம் அறிவிப்பு. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பான நிலைப்பாடு மற்றும் அதன் சட்ட அம்சங்கள் குறித்த உயர்நீதிமன்ற உத்தரவை முழுமையாக ஆராய்ந்து அதன் முடிவை அடுத்த 2 நாட்களுக்குள் தெரிவிக்க ஜனாதிபதியால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று கூட்டப்பட்ட அவசர அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையிலான அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் அமைச்சரவை கூட்டம் தற்போது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அமைச்சரவை கூட்டத்திற்கான காரணங்கள் இதுவரை வெளியாகவில்லை. பெரும்பாலும் குறித்த கூட்டத்தில் உயர்நீதிமன்றத்தால் இன்றைய தினம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போலீஸ் மா அதிபரின் பதவி நிலை தொடர்பில் பேசப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் திகதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் அரசியல் அமைப்பின் பிரகாரம் நடத்தப்பட உள்ளதாகவும் நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணமான 10 பில்லியன் ரூபா வரவு செலவு திட்ட ஆவணத்திலேயே ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் 2 தேர்தல்களை நடத்துவதற்கு அரசாங்கத்திடம் பணமில்லை. இந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படாது எனவும் நாடாளுமன்றம் இந்த ஆண்டு கலைக்கப்படாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு கொண்ட நாடுகளின் பட்டியலில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியை பின்தள்ளி சிங்கப்பூர் முதலிடம் பிடித்துள்ளது. ஹென்லி கடவுச்சீட்டு இன்டெக்ஸ் வெளியிட்ட சமீபத்திய தரவரிசையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிங்கப்பூர் கடவுச்சீட்டு கொண்டவர்கள் 195 நாடுகளுக்கு விசா இன்றி செல்லலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த பட்டியலில் அமெரிக்கா 8வது இடத்தையும், இந்தியா 82வது இடத்தையும், பாகிஸ்தான் 100வது இடத்தையும் மற்றும் இலங்கை 93வது இடத்தையும் பிடித்துள்ளது.
வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சின் அறிவுறுத்தல்களின்படி சதோச விற்பனை நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைக்க தீர்மானித்துள்ளது. இதன்படி பின்வரும் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு இன்று முதல் நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து சதோச விற்பனை நிலையங்களிலும் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பால்மாவின் 400 கிராம் பொதியின் முன்னைய விலை 950 ரூபாவாகவும் புதிய விலை 910 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பச்சை பயிறு 998 ரூபாவாகவும் புதிய விலை 965 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு கிலோ கருவாடு 978 ரூபாவாக இருந்த நிலையில் புதிய விலை 950 ரூபாவாகும். ஒரு கிலோ கொண்டை கடலையின் முந்தைய விலை 455 ரூபாவாகவும் புதிய விலை 444 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ மாவின் தற்போதைய விலை 190 ரூபாவாகவும் புதிய விலை 185 ரூபாவாகவும் பெற முடியும். ஒரு கிலோ வெள்ளை சீனியின் முந்தைய விலை 263 ரூபாவாகவும் புதிய விலை 258 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் முந்தைய விலை 204 ரூபாவாகவும் புதிய விலை 199 ரூபாவாகவும் குறைந்துள்ளது. இலங்கையில் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் அரங்கேற்றப்பட்ட கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்று நேற்றுடன் 41 வருடங்கள் உருண்டோடிவிட்டது. இந்த நாளை ஈழத்தமிழர்கள் என்றுமே மறக்க மாட்டார்கள். தாயகத்திலும் புலம்பெயர்ந்து வாழும் இடங்களிலும் அதன் வலியை தற்போதும் நினைவு கூர்ந்தே வருகின்றனர். அந்த வகையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவையும் கருப்பு ஜூலை வலி கவலையடைய செய்துள்ளது. இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் இன்றைய கருப்பு ஜூலையின் கொடூரம் பற்றி பல கனேடிய தமிழ் மக்கள் சிந்திக்கின்றனர் என பதிவிட்டுள்ளார். இலங்கையின் வரலாற்றின் கொடூரமான அத்தியாயத்தில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களையும் பாதிக்கப்பட்ட அனைவரையும் நினைவு கூறும் போது வெறுப்பு இல்லாத எதிர்காலத்தை இங்கும் உலகம் முழுவதும் கட்டியெழுப்ப நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என மேலும் அதில் தெரிவித்துள்ளார். இதேவேளை கருப்பு ஜூலையின் 41வது வருடத்தை குறிக்கும் விதத்தில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் கருப்பு ஜூலை இலங்கையின் பெரும் இருண்ட அத்தியாயம் என குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினம் இலங்கையின் கொழும்பில் தமிழ் பொதுமக்களையும் அவர்களது வர்த்தக நிலையங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்கள் ஆரம்பமாகின. ஆயிரக்கணக்கில் அப்பாவிகளின் உயிர்கள் அழிக்கப்பட்டன. பல தமிழர்கள் காயமடைந்தனர். பலர் தகாத முறைக்கு இலக்காகினார்கள். நாட்டில் இருந்து தப்பியோட நிர்பந்திக்கப்பட்டார்கள். கருப்பு ஜூலை எனப்படும் தமிழர்களுக்கு எதிரான கலவரம் பதற்றங்களை அதிகரித்தது. அது பின்னர் தசாப்த கால ஆயுத மோதலாக பரிணமித்தது. இலங்கையின் வரலாற்றில் மிகவும் இருண்ட அத்தியாயமாக அது விளங்குகின்றது.
கருப்பு ஜூலையின் பின்னர் 1800 தமிழர்கள் கனடாவிற்கு வருவதற்கும் தங்களினதும் தங்கள் குடும்பங்களினதும் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் தேவையான விசேட நடவடிக்கைகளை கனடா எடுத்தது. மனித உரிமைகளின் உறுதியான பாதுகாவலன் என்ற அடிப்படையில் இலங்கையில் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து பொறுப்பு கூற வேண்டும் என்று கனடா தொடர்ந்தும் வேண்டுகோள் விடுக்கும். இன்றைய நாளில் கருப்பு ஜூலையில் துயரத்தை சந்தித்த அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் எங்களின் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிப்பதில் கனடாவின் பிரஜைகளுடன் இணைந்து கொள்கின்றேன். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.